வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்து வீட்டில் இப்போ கை குழந்தை இருக்கிற வீட்டில் குழந்தைகளை வளர்க்குறது அப்படின்னா அவங்க எதுக்காக அழுகிறது அங்கங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ இவங்களுக்கான ஒரு சில உபயோக குறிப்புகள். அதாவது குழந்தையோட உடல் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்று வந்துட்டு தேன். காலையில் எழுந்ததுமே ஒரு சொட்டு தேனை குழந்தையோட நாக்கில் தடவணும். இது வந்து என்னென்னா குழந்தைக்கு சீக்கிரம் பேச்சு வர்றதுக்கு உதவியாக இருக்கும். குழந்தை சுறுசுறுப்புக்கும் செரிமானத்துக்கும் உதவி செய்யும். தேன் கொடுத்தா குழந்தைய வந்து உடம்பு இளைச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். தேனை வந்துட்டு நம்ம மித்த பொருளை ஏதாவது கூட நம்ம எடுத்துக்கும் போது மட்டும்தான் அது வந்து ரியாக்ட் பண்ணுமே தவிர, நம்ம அந்த ஒரு சொட்டு தேன் வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுனால அது வந்துட்டு எந்த ஒரு குழந்தையோட உடலை வந்துட்டு இளைக்க வைக்காது. ஸோ அதை வந்து ஒரு மூட நம்பிக்கையாக எடுத்துட்டு குழந்தைக்கு தேன் கொடுக்காம இருக்காதீங்க. இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பேச்சு வராததுக்கு காரணமே அப்போல்லாம் பெரியவங்க ரெகுலராக குழந்தைக்கு வந்துட்டு சின்ன குழந்தைக்கு தேன் வச்சுட்டு நாக்கில் வச்சு விடுவாங்க. இப்போ எல்லாரும் பயந்துட்டு அது கொடுக்காத இது கொடுக்காதன்னு சொல்லும்போது குழந்தைக்கு அந்த ஒரு தேன் கூட கொடுக்கறதுக்கு யோசிக்கிறதுனால அந்த நாக்கு வந்து பெறல்றது இல்லை மெயினாக. அதே மாதிரி நைட்டு வந்துட்டு சுட்ட வசம்பை கல்லில் உரைச்சி குழந்தைக்கு ஒரு சங்கு குடிக்க கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு குடிக்க கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மேபி ஒரு என்ன சொல்கிறது கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதை வந்துட்டு தொப்புல சுற்றி தடவலாம். அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு செரிமான கோளாறு ஏதாவது இருந்தாலும் அது வந்துட்டு க்யூர் ஆகிடும். அதுக்கப்புறமா வெற்றிலையில் எண்ணெய் தடவி விளக்குல காட்டி குழந்தையோட தொப்புல வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது என்னன்னா வயிறு வந்துட்டு உப்புசம் இல்லாமல் இருக்கும். குழந்தை மலச்சிக்கலால் கஷ்டப்படும் போது வெந்நீர் கொடுக்கலாம். அந்த வெந்நீரில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அல்லது அஞ்சு உலர் திராட்சையை வெந்நீரில் ஊற போட்டுட்டு அந்த நீரை வந்துட்டு காலையிலேருந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் கொடுத்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு வந்துட்டு அந்த மோஷன் வந்து கரெக்டாக போயிடுவாங்க. இன்கேஸ் வயிற்றுல வேற ஏதாவது ட்ரபிள் இருந்துச்சுனாலும் கூட அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சூடான தேங்காய் எண்ணெயில் கற்பூரத்தை போட்டு அதை நெஞ்சில் தடவி வந்தாலும் சளி வந்துட்டு சரியாகும். அதே மாதிரி கற்பூரத்தை கற்பூரவள்ளி இலைய வந்துட்டு ஜஸ்ட் ஒரு தோசைக்கல்ல லைட்டாக வாட்டி அதை வந்துட்டு பாப்பாவோட நெஞ்சில் போட்டாலும் இல்லை அதை வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் வச்சு காய்ச்சி அந்த எண்ணெயை வந்துட்டு பாப்பாவோட அந்த இடுக்கு பகுதிகளில் நெத்தி, நெஞ்சு, கழுத்து, பின்னங்கழுத்து, கால் இடுக்கு, தொடை இடுக்கு அங்கே எல்லாம் தேய்ச்சி வந்தாலும் த சளி வந்துட்டு கம்மியாகும். பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயந்தரமும் ஒரு சங்கு வெந்நீர் கொடுக்கறது உடம்பு வளர்ச்சிக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.